ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேப்பக்கிழங்கு குருமா தொக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி ரெண்டு சைஸ் பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேங்காய் இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிக்கணும். சேப்பக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஏன்னா இது சாப்பிடும்போது நமைச்சலாக இருக்கும், கையில் தொடும்போது நமைச்சலாக இருக்கும். சீவிட்டு அரிசி கழுவுறோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியில் வாஷ் பண்ணிட்டா அந்த நமைச்சல் வராது. பாருங்கள், தாளிக்க எண்ணெய் விட்டுட்டு பட்டை லோங்கு பிரிஞ்சி இலை போட்டுட்டேன். இப்போது வெங்காயம் மிக்சி ஜாரில் மொட்டாவாக அடிச்சிருக்கேன். அது வெதுப்பாக அடிச்சுட்டு வெங்காயம் இதை வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி அதையும் மிக்சி ஜாரில் மோட்டாவாக அடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் வதக்கிட்டு இங்கே பாருங்கள், தேவையான மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். தனியாத்தூள், தனியா கொஞ்சம் டபுள் மடங்காக போடணும், ஏன்னா குருமா மாதிரி தொக்கு இது, புளி ஊற்றாத குழம்பு. மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சேப்பக்கிழங்கு இதோட சேர்த்துடலாம். கொத்தமல்லி தூவிட்டு தேவையான அளவு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேப்பக்கிழங்கு வேகிற மாதிரி ஒரு அஞ்சு விசில் குக்கரில், உங்கள் குக்கருக்கு எப்படி இருக்கோ பார்த்து அஞ்சு விசில் மூணு விசில் விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு பாருங்கள், நாலு நாலு விசில் விட்டு நான் நல்லா வெந்துடுச்சு. சேப்பக்கிழங்கு நல்லா வெந்து வெடிச்சிருக்கு பாருங்கள். கம கமன்னு இருக்குதுங்க வாசனை. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends. மறுபடியும் சொல்.